தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கோமான்னு நீங்க பாஜக தலைவர்கிட்ட கேட்டு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. சாரோட கருத்து.
மதிப்புக்குரிய டிடிவி சார் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள், ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் எங்களோடு கூட்டணியிலிருந்து போட்டி போட்டு இன்று வரையிலும் எங்களோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார். யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் இல்லை. பாராளுமன்றத்தில் எங்களோடு போட்டி போட்டியிட்டு எங்களோடு கூட இருந்தவர் இன்று வரையில் எங்கள் கூட இருக்கிறார்கள். அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து அதுக்கப்புறம் புதிய கூட்டணியை ஏற்படுத்தியுள்ளோம். ஆக கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
பொறுப்பு டிஜிபி நியமனம் பாஜக பார்வை.
பொறுப்பு டிஜிபியை பொறுத்தமட்டில் பல்வேறு கருத்துக்கள் வந்திருக்கிறது. அது வந்து ஏற்கனவே அந்த கருத்து ஏற்கனவே பத்திரிகையில் செய்திகள் வந்திருக்கிறது. அது டிஜிபியை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
பல லட்சம் கோடிகளை வெளிநாட்டு பயணத்திலிருந்து கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்காங்க தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின்.
ஏற்கனவே அமெரிக்கா, ஐரோப்பா எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு வந்த மாண்பு முதலமைச்சர் அவர்கள், நான் ஏற்கனவே கேட்டிருந்தேன், நீங்கள் ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும், இதுவரையிலும் எந்தெந்த தொழிற்சாலை வந்திருக்கிறது, எதெல்லாம் எம்ஓஐ போட்டு கைவிட்டு போயிருக்கிறது என்பது ஒரு வெள்ளை அறிக்கை விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இதுவரையும் வெள்ளை அறிக்கை விடவில்லை. இப்பொழுதும் போயிருக்கிறார். வழக்கம் போல போய்விட்டு சும்மா தான் வருவார் என்று நாங்கள் நினைக்கிறோம்.